கடகம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்று முதல் இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சனி போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தமட்டில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் உச்சநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அரசியல் துறை கலைத்துறை சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான செல்வாக்குகளும் பெயர் புகழ் கௌரவங்களும் உயரக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் சந்தர்ப்பங்களும் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்களை சிரமங்களை உடைத்து எறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் நன்மைகளையும் அருமையாக அற்புதமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் சுக்கிரனின் உச்சம் என்பது பல்வேறு விதங்களான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எந்தவிதமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் அவற்றை வெற்றிகரமாகவும் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பதை உச்சம் பெற்று பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். சுக்கிரன் உச்சநிலையில் அபரிவிதமான பலம் பொருந்திய நிலையில் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களும் சிக்கல்களும் கஷ்டநஷ்டங்களும் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளை கூட கணக்கச்சிதமாக செம்மையாக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே அள்ளிக் கொடுக்கிறார். இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக திகழ்கின்ற நீச்ச அதிபதியாகவும் இருக்கின்ற மங்களகாரகரான செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய பயண காலகட்டத்தின் கடைசி தருவாயில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான மங்களகரமான நிகழ்வுகள் சுபவிசேஷங்கள் என பல்வேறு விதங்களான விஷயங்கள் திட்டமிடாவிட்டாலும் வெற்றிகரமாக அமையக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்புகளை கண்டிப்பாகவே மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவக்கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில்ஸ்தானம் வேலைஸ்தானம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் உச்சம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
சூரியன் வலுவாக உச்சம் பெற்று இருப்பதால் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சங்கடங்கள், தாமதங்கள், தடைகள், சிரமங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நிச்சயமாகவே உடைத்தெறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூரியன் மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சூரியனும் சுக்கிரனும் உச்சம் பெற்று இருப்பதால் பன்மடங்கு அதிக அளவிலான முன்னேற்றங்களும் நன்மைகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. செவ்வாய் மற்றும் உச்சம் பெற்ற சூரியனின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எந்த விதமான சிக்கல்களும் சிரமங்களும் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு மிகச்சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த வாரத்தில் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் அறிவு ஆற்றல்களை துல்லியமாக நுணுக்கமாக பயன்படுத்தி பல்வேறு விதங்களான சிக்கல்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் எந்தவிதமான தடைகளுமில்லாமல் நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் வெற்றிகரமாகவும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல தகவல்கள் இந்த நேரத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. வானியல் அரசனாக தோஷமற்ற கிரகமாக பகை கிரகங்களே இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக திகழக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு 11ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நீங்கள் எந்தவிதமான பணிகளை மேற்கொண்டாலும் அதில் பண தன லாபங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான யோகங்களை உருவாக்குகிறது. குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய மனதில் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணிகளை எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் கிடைக்கும், கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற குரு இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்தையும் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 7ஆம் இடத்தையும் பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார்.
இந்த தருணங்களில் குருவின் பார்வை பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. எனவே இந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கை நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் நிச்சயமாகவே வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குரு ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பார்வையிடுவதால் பரம்பரை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த எல்லாவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளிலும் நல்ல சுமூகமான தீர்வு காணப்பட்டு அது உங்களுக்கு சாதகமாகவும் லாபகரமாகவும் அமைவதற்கான நல்ல தகவல்கள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. குரு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் மட்டுமில்லாமல் நீங்கள் மனதில் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான காரியங்களை நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட அடுத்த கணமே செய்து முடித்து அவற்றில் வெற்றிகளை நிறைந்து காணக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிறிதளவான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். 9 கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்ற சனியை பொறுத்தமட்டில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமென்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. சனி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அஷ்டமசனியின் பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இந்த நேரத்தில் எவ்விதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சனி பாக்கியஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அள்ளிக் கொடுக்கிறார். நீண்ட காலங்களாக மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்தது என்று நினைத்து கொண்டிருந்த காரியங்களை வியாபாரம் உத்தியோகம் தொழில் ரீதியாக எந்த விதமான சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட நல்ல புதிய வேலைவாய்ப்பு வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் போன்ற பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து சனி உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் புதிய வளர்ச்சிகளுக்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. வேலை வியாபாரம் தொழில் என பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை இனிதாக சந்திக்க முடியும். இந்த தருணத்தில் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் போன்றவற்றை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் என அனைத்தும் வெற்றிகரமாகவும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை திருப்தியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை சனி நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பொறுத்தமட்டில் இந்த வாரம் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ராகு முழுமையாக வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமாக கேதுவிற்கு கருதக்கூடிய ராசிக்கும் 3ஆம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் கேது பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றயோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாகவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சர்ப்பகிரகங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. ராகுகேதுக்களின் பெயர்ச்சி திருகணிதத்தின்படி 26ஆம் தேதி ஏற்படுகிறது. எனவே அதற்கு முன்னதாக இருந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணங்களிலும் அதன் பிறகும் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல தகவல்கள் இனிதாக வந்து சேரக்கூடிய அருமையான காலகட்டமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கின்றன என்பதை நன்கு திட்டமிட்டு நிச்சயமாகவே ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த வாரத்தில் ராசிக்கு 6, 7, 8, 9 போன்ற இடங்களில் பயணித்து பலப்படுத்துகிறார். சந்திரன் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை நீக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிறைந்து உருவாக்கி கொடுக்கிறார். 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. இந்த வாரத்தை கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வராகியம்மனை வழிபடுங்கள்.